ஓம் ஸ்ரீ மூகாம்பிகாயை நமோ நமஹ.
அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுட்சேதே அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி தரக்கூடிய கஜலட்சுமி யோகம் வருது. நிறைய யோகங்கள் உண்டு. அந்த யோகத்தில் மிக முக்கியமான யோகம் கஜலட்சுமி யோகம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குருவும் சுக்கிரனும் சேர்ந்து வரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றங்கள் சில ராசிகளுக்கு மாற்றம் ஏற்படுத்தி தரப்போகுது. அதில் வந்து மே ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் வந்து ரிஷபராசியில் நுழைவதன் மூலமாக இந்த கஜகேசரி யோகம் நடக்கும். சாரி, இந்த கஜலட்சுமி யோகம் நடக்கும். அதாவது மேக்கு அப்புறம் அவங்க மேலே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் டிரான்ஸ்ஃபர் ஆவார். அந்த குரு பகவான் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மே பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் ரிஷபராசிக்கு உள்ளே வரும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அந்த கஜலட்சுமி யோகம் நடக்கும். அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா யானை பலத்தை தரக்கூடிய கஜலட்சுமி யோகம் வந்து சுபமான பலன்களை பெறக்கூடிய ராசி யார் யார் அப்படிங்கிறது இந்த பதிவில் சொல்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். மே மாதம் வந்து கஜலட்சுமி யோகம் வந்து உருவாகிறது. ஐந்து ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்க போகுது. இந்த கிரகங்கள் இயக்கம் அதனுடைய பரிவர்த்தனை எல்லாம் பார்க்கும் பொழுது மனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த காசை நோக்கி தான் நகரக்கூடிய ஒரு காலம். எல்லாமே வாழ்க்கையில் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியது. இது வந்து எல்லா ராசிகளுக்குமே அந்த யோகத்தை கிடைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது கஜலட்சுமி யார் யாருக்கு அந்த யோகம் வருது அப்படின்னா இந்த கஜலட்சுமி யோகம் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கு முதல்ல வருது அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு வருது. அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகமாக உள்ள வருது. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் யாரெல்லாம் திருமணம் பார்த்துட்டு இருக்காங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்குண்டான பாக்கியத்தை ஏற்பட்டு தரும். சீக்கிரமாக நல்ல செய்தி உங்களுக்கு காதில் கேட்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரனுடைய அமைப்பு துலாமுக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். அப்போ சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மே பத்தொம்போதில் இந்த துலாமுக்குள்ளே உள்ள வரும்பொழுது மிக முக்கியமாக அந்த வீட்டில் கல்யாணமாகாமல் இருக்கிறவங்க, கல்யாணம் பேசி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கிறவங்க, இந்த அந்த அந்த லைனில் போயிட்டு இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் அதை வந்து முடிச்சு கொடுத்துருவார். ஒன்று. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து இது என்ன பண்ண போகுது? கஜலட்சுமி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நிதி நிலைமையை மேம்படுத்தி கொடுக்கும். அந்த அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டத்தை கொடுக்க போகுது. வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க போகுது. வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவு கிடைக்கும். வாழ்வில் வசந்த கால வசந்தம் செய்யக்கூடிய காலகட்டம். இந்த கடக லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிபதி வந்து சந்திரன். அதே மாதிரி கடக ராசியாக இருக்கட்டும். ஸோ சந்திரனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமான ஒரு கிரகமாக சொல்லக்கூடிய கிரகம். ஸோ அதில் வந்து மகாலட்சுமி யோகமும் வந்து கஜ இதெல்லாம் வரும்பொழுது வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும் கடகராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்ததாக ராசி எடுத்தோம் அப்படின்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி யோகம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியது. பிரச்சனைகள் வந்தாலும் பின்வாங்காமல் இருந்து மன வலிமையை கொடுக்கக்கூடியது. இந்த யோகம் வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த யோகத்தை வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த சுக்கிரனுடைய மாற்றம் எல்லாமே, குருவினுடைய மாற்றம் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இத்தனை நாள் கிடப்பில் இருந்த விஷயங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல நடத்தி கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுக்கு மேலே மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் படிப்படியாக உங்களுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ தான் ஒரு பிரச்சனைலேருந்து மீண்டு வந்திருக்கிறீங்க. இதுக்கு மேலே மெல்ல மெல்லமாக நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் எடுத்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கஜலட்சுமி யோகத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சியை பெற போகிறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. புதிய பொறுப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதார நிலை வந்து முன்பை விட நல்லா சிறப்பாக இருக்கும். கடினமாக உழைத்தால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ மே மேஷம் மேஷத்தை விட மிக முக்கியமாக ஃபஸ்ட் எடுத்துக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம், அதுக்கப்புறம் கடகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு, சிம்மம், இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்குது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கஜலட்சுமி யோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா வாழ்க்கையில் வந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது தரப்போகுது. திருமண வாழ்க்கையில் ஏதாவது மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையுடைய பிணைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைப்பதுடன் சம்பள உயர்வு, நிதி ஆதாயம் எல்லாம் நல்லபடியாக கொடுக்கும். ஸோ பொதுவாக நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். இப்போ மேஷத்திலிருந்து மேஷம், துலாம், சிம்மம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடகம், இந்த மாதிரி தனுசு, இந்த ராசிகளுக்கெல்லாம் வந்து குருவும் சுக்கிரனும் இணைந்தால் கஜலட்சுமி யோகம் உருவாகுங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த யோகங்கள்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த யோகங்கள் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வே வேலைக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்துலேருந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது எப்பயோ பூர்வீக சொத்து, இல்லை நம்ம ஏதாவது ஒரு வேலையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி திடீர்னு இல்லை நமக்கு வந்து அதில் வந்து லக்கை கொடுக்கறது, இது எப்படி வேணால் அந்த யோகம் வந்து நமக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புப்படி நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ யோகங்கள் வந்து அந்த காலகட்டம் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களை மேலே எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இந்த யோகம் வருது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப தாம் தம்லாம் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த குரு சுக்கிரனுடைய காம்பினேஷன் வரும்போது கஜலட்சுமி யோகம் வருது. இந்த கஜலட்சுமி யோகம் ரிஷபத்தில் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ராசிகளுக்கெல்லாம் நன்மையை கொடுக்க போகுதுங்கிறது இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சிருக்கக்கூடாதா? அப்போ பாசிட்டிவாக இருந்த ரெண்டு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் உங்களுக்கு யோகக்காரனாக இருந்தாலுமே, இன்னும் உங்களுக்கு யோகக்காரகனாக இருந்து உங்கள் ஜாதக தசையும் நடந்து அது இந்த கிரகங்களும் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்கிற பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு வேலை செய்யும். சப்போஸ் குரு கிரகமோ சுக்கிர கிரகமோ மறைஞ்சிருந்து இல்லை எதிருடைய வீட்லேயோ இல்லை பகைவனுடைய வீட்லேயோ ஆட்சி பெற்றோ இல்லை நீச்சம் பெற்றோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷனில் தான் பண்ணும். ஸோ அதனால் இப்போ நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அப்படி பெருசாக நீங்கள் நினச்சக்கூடாது. நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ, எப்படி வேலை செய்தோ அதை பொறுத்து தான் அந்த யோகங்களை எடுத்து உங்களுக்கு இயக்கும். அது பாசிட்டிவாக நெகட்டிவாக, லக் இருக்கா லக் இல்லையாங்கிறத அது உங்கள் ஜாதகம் தான் சொல்லணும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்கள் தான் அதை முடிவு பண்ணுமே தவிர நான் சொல்கிறதுனால உங்களுக்கு எதுவும் நடந்துட போகிறதில்லை. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் நல்லா இருந்தால் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக எல்லா நான் சொல்லக்கூடிய எல்லா ஜாதகர்களுமே எல்லா ஜோதிடர்களுமே அது பலிக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக எடுத்து சொல்கிறதுனால அது கொஞ்சம் உங்களுக்கு அது தெளிவாக ரீச் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஜாதகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொக்கிஷங்கள் உண்டு. நிறைய நிறைய ஜாதகங்களெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். இது இந்த யோகம் இருந்தால் இப்படிலாம் வரும், இந்த சம்மந்தப்பட்ட ஒரு சமயம் ஒரு ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்போது ஐந்து கிரகங்கள் ஆறு கிரகங்கள்லாம் ஒரு கட்டத்தில் இருக்குது. எப்போ இப்படிலாமா இருக்கிறாங்க, ரெண்டு கிரகம் மூணு கிரகம் இருந்தாவே தாழாது, இன்னும் அஞ்சு ஆறுலாம் ஒரு கட்டத்துக்குள்ளே இருக்கும்பொழுது எப்படிலாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ஒரு ஜாதகத்தை அலசி ஆறும்போது நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியுது. கிரகங்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஸோ ஒவ்வொரு ஜாதகமும் ஒன்று ஒன்றே பிரதிபலிக்குங்கிறதுனால ஸோ அன்பர்கள் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பெறணும் அப்படின்னா, குரு சுக்கிரனுடைய அமைப்பு பெறணும் அப்படின்னா ஸ்ரீரங்க த தாயாரையும் அதே மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் நவகிரகத்தில் குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை மாலை சாத்தி பண்ணுங்கள். இல்லை ஒன்பது நாள் குரு பூஜை பண்ணாவே போதும். கண்டிப்பாக இந்த யோகத்தை நான் சொல்லக்கூடிய அத்தனை ராசிகளே பெற முடியும். மீதி இருக்கிற ராசிகளையும் கண்டிப்பாக பெற முடியும். ஏன்னா தெய்வத்துக்கு விதிவிலக்கு கிடையாது. இந்த ராசிக்கு தான் பண்ணணும் அந்த ராசிக்கு தான் பண்ணணுங்கிற விதிவிலக்கு கிடையாது. ஸோ அதனால் எல்லாருமே இதை செய்யலாம். வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி சிவராத்திரி வைபவம் சிறப்பாக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சடசுவாமிகள் ஆசிரமத்தில் கிரிவல பாதையில் சூரியலிங்கத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த இடத்தில் நடைபெற இருக்கின்றது. ஸோ அன்பர்கள் போன வருடம் சிறப்பாக நடத்தி கொடுத்தீங்க. அதை விட சிறப்பாக இந்த வருடம் நடக்க இருக்கிறதுனால அனைவருமே தவறாமல் கலந்து கொண்டு இந்த சிவராத்திரி வைபவத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்க அன்போடு அழைக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி பிரதோஷ பூஜையும் இருக்குது. அது மட்டும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ பூஜை முடிஞ்ச உடனே தேவாரம் திருவாசகம் திருப்பதிகம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிலேருந்து காலையில் ஐந்து மணி வரைக்கும் வந்து ஐந்து மகா சக்தி வாய்ந்த சிறப்பு யாகங்கள் நடக்க இருக்கு, ஹோமங்களும் நடக்க இருக்கு. கார்த்தவீரியாஜன கடனை தீர்க்கக்கூடிய கார்த்தவீரியாஜன ஹோமம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குபேர லட்சுமி ஹோமம், மகாமிருத்யுஞ்ச ஹோமம், சுதர்சன ஹோமம் எல்லாமே நடக்க இருக்கிறதுனால மிக சக்தி வாய்ந்த நாட்கள் இந்த ஹோமங்கள்லாம் செய்யும் பொழுது எப்படிப்பட்ட பிணியும் நேருதுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அண்ணாமலையாரை நம்பி வந்தவங்க என்றைக்குமே மோசம் போனது கிடையாது. அவர் ஏதோ ஒரு வகையில் வளர்த்திட்டு இருக்கார், என்ன வளர்த்திட்டு இருக்கார், என் கூட சேரும்போது நீங்களும் வளர முடியும். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வாங்க. அண்ணாமலையோட பரிபூர்ண அனுகிரகம் கண்டிப்பாக அடுத்த வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிக மிராக்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தவறாமல் கலந்து கொள்ளுங்கள் சிவராத்திரி பூஜைக்கு. வாழ்க்கை நலமுடன் நற்பவி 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 நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.